கோத்தபாயா ஜனாதிபதியாக வருவதை அமெரிக்கா மற்றும் இந்தியா விரும்பவில்லை. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். இலங்கை அரசியலில் பரவலாக பேசப்படும் பொருளாக இருப்பது கோத்தபாய ராஜபக்ச, மற்றது தற்போதைய ஜனாதிபதி தேர்தல். கோத்தபாய ஜனாதிபதியாக விரும்பவில்லை, நேரில் வந்து மஹிந்தவிடம் சொன்னார் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு ஆலோசகர். கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதை இந்தியா விரும்பவில்லை. அவருக்கு பதிலாக கட்சியின் வேறு ஒரு முக்கியஸ்தரை களமிறக்குவதையே இந்தியா விரும்புகின்றது என்ற செய்தியை மஹிந்த ராஜபக்சவிடம் நாசுக்காக தெரிவித்திருக்கின்றது இந்தியா. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் ரகசிய பயணமாக கொழும்பு வந்து இந்த செய்தியை மஹிந்த ராஜபக்சவிடம் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சி தரப்பில் சஜித் பிரேமதாசா களமிறங்குவதையே இந்தியா விரும்புகின்றது என்று ரணில் விக்ரமசிங்கவிடமும் தெரிவித்துச் சென்றிருக்கின்றார்கள் இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர். கடந்த வாரம் இலங்கைக்கு மிக மிக ரகசியமான பயணம் ஒன்றை மேற்கொண்டார் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல். பாகிஸ்தான் எல்லை பதற்ற நிலைமையிலும் ஒரு நாள் இலங்கை பயணத்தை அவர் மேற்கொண்டிருந்தார். பயணத்தின் முக்கியத்துவத்தை உணர்கின்றது. எனினும் அவரது பயணம் பற்றிய செய்தி இலங்கை இந்திய ஊடகங்கள் எதற்கும் கசியாதவாறு மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. அவரது பயணம் குறித்த செய்திகள் இதுவரை ஊடகங்கள் எதிலும் வெளியாகவில்லை. இந்த பயணம் அஜித் டோவலின் இலங்கை சந்திப்புகள் குறித்த தகவல்கள் மிக மிக நம்பத்தகுந்த மூலகங்களில் இருந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கடந்த வாரம் இலங்கைக்கு குறுகிய விஜயமாக வந்திருந்த அஜித் டோவல் இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து நாடி பிடித்து பார்த்ததுடன் ஜனாதிபதி வேட்பாளர்கள் குறித்து இந்தியாவின் எதிர்பார்ப்பையும் பிரதான இரண்டு தரப்புகளின் தலைமைக்கு தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை கட்சிகள் உத்தேசித்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர்கள் குறித்து அறியவும் ஆர்வம் காட்டியிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து பேசிய போது கோத்தபாய ராஜபக்சவை களமிறக்கும் கட்சிக்குள் பெரும்பான்மை அபிப்பிராயம் இருப்பதாக மஹிந்த தரப்பிலிருந்து சொல்லப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு நடந்த சமயத்தில் கோத்தபாயதான் வேட்பாளர் என பொதுஜன பெரமுன உத்தியோகபூர்வமாக முடிவெடுத்திருக்கவில்லை. மக்களின் ஆதரவு உள்ள ஒருவரே வெற்றி பெறும் வேட்பாளர்தானே களமிறக்கப்பட வேண்டுமென மஹிந்த தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் பொறுமையாக கேட்ட இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் கோத்தபாய களமிறக்கப்படுவதை இந்தியா விரும்பவில்லை என்ற தகவலை நாசுக்காக தெரிவித்திருக்கின்றார். கட்சியில் உள்ள பிறிதொரு முக்கியஸ்தரை களமிறக்குவதே நல்லதென்ற அபிப்பிராயத்தையும் கூறிவிட்டு சென்றிருக்கின்றார்.
அஜித் டோவல், இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர், சந்திப்பு இந்தியாவின் அபிப்பிராயத்தை அறிந்த பின்னரே அவசர அவசரமாக கோத்தபாயதான் வேட்பாளர் என்ற முடிவை மஹிந்த தரப்பு எடுத்தது. மேலும் காலதாமதம் ஆகினாலும் இந்தியா மற்றும் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டு பிறிதொருவரை வேட்பாளராக்கும் அழுத்தத்தை தரலாம். முன்கூட்டியே வேட்பாளரை தெரிவு செய்தால் கட்சியின் முடிவு என்ற ரீதியில் அதிலிருந்து தப்பிக்கலாம் என்ற திட்டத்துடனேயே கோத்தபாயா வேட்பாளர் என்ற முடிவை மஹிந்த ராஜபக்ச தரப்பு அவசர அவசரமாக கடந்த வாரம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை ரகசிய பயணத்தின் போது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேசினார் அஜித் டோவல், இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர். இதன்போது ஐக்கிய தேசிய கட்சி தரப்பினர் வேட்பாளரை நாடி பிடித்து பார்த்தார். கரு ஜெயசூர்யாதான் வேட்பாளர் என்பதை ரணில் நேரடியாகவே சொல்லியிருக்கின்றார். எனினும் சஜித் பிரேமதாசவை இந்தியா விரும்பும் செய்தியை அஜித் டோவல் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை விஜயம் செய்து இரண்டு தலைவர்களை சந்தித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை ரகசியமாக தெரிவித்துவிட்டு சென்றுவிட்டார் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல். இந்த ரகசிய சந்திப்பின் மூலம் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், இலங்கை ஆட்சியை தீர்மானிக்கும் பொறுப்பு இந்தியாவின் கையில் இருக்கின்றது.